அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான மாற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் நன்மை நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன, அதே சமயம் தீமை பேட் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் இருக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தனஸ்தானத்தில் வலம் வரப்போகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனின் வக்ர நிவர்த்தி மிக சிறப்பான மாறுதலையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகவும் நிறைவாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் மிக வலுவாக விரயத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். ராசிக்கு சகாயமானவர் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் வருவது சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் செல்கிறாருங்க. பொதுவாகவே சூரியன் ஜென்மத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்தை விட்டு விலகுவது சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தைரியஸ்தானத்தில் வலம் வந்த செவ்வாய் மங்களக்காரகன் சுகஸ்தானத்தில் நுழைகிறார். மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதமின்றி சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பல வகையில நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே ராகுவின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய சனி பகவான் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மிகப்பெரிய ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய பல திட்டங்களை துவங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாகவே அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் நிறைவாக கிடைக்கும். ஆடி பெருக்கு காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்களில் உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்தவரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பாகவும் எவையெல்லாம் உள்ளன என்று பார்க்கும்போது குடும்பம் சார்ந்த பணிகளில் ஜென்மத்தில் குரு இருப்பது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு இடங்களை அவர் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். குரு ஜென்மத்தில் இருக்கும் போது வாழ்வில் சொல்ல முடியாத சில சங்கடங்கள் ஏற்படலாம், கஷ்டம் சிரமம் வரலாம். அதற்கு காரணம் மற்ற கிரகநிலைகளும் அந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பில் இருந்தால்தான் அது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஏனென்றால் குரு பகவான் தோஷமற்றவராக இருக்கிறார். அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் ஜென்மத்தில் இருப்பதால் தடைபடுமே தவிர அவரிடமிருந்து எந்த விதமான சிரமமும் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இல்லை. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சக்திக்கு மீறிய வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கவலை நிறைந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் நிச்சயமாக ஏற்படுகிறது. உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதிர்பாராத திடீர் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடவில்லை என்றாலும் அதற்கான பணிகளை துவங்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதே வேளையில் புதிதாக வீடு கட்டுதல், மிகப்பெரிய அளவில் வணிக வளாகம் கட்டுதல் போன்ற பணிகளை இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற வாஸ்து நாளில் துவங்கலாம். வாஸ்து நாளில் துவங்கும் போது எந்த விதமான கணக்கும் கிடையாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே மிகப்பெரிய அளவில் கட்டிட வேலைகளை துவங்குபவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக நிச்சயம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பை ஏற்படுத்தினாலும் கூட சக்திக்கு மீறிய கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய தருணமாக அமைந்திருந்தாலும் கூட அம்மனின் அருள் பெற்ற இந்த மாதத்தில் பல பணிகளை சுமாட்டாக சிந்தித்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் சிக்கல்களை உறுதியாகவே விளக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிதுனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைவாக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் சக ஊழியர்களிடம் நெருங்கி பழகுவதை சற்று கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது உங்களது தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை அவர்களுடன் பகிர்வதில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய்யுங்கள். இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். உங்களுடைய முயற்சியின் பால் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் நல்ல வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் கர்மஸ்தானத்தில் சனியும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சந்தை நிலவரத்தில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் மிக சிறப்பாக சாதுரியமாக பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. புதிய நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக கைகூட போகிறது. முழுமையாக கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்டவற்றை மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அம்மனின் அருள் பெற்ற இந்த மாதத்தில் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் முற்றிலுமாக நீங்கி வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்தலை மையமாக கொண்டு பல பணிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது. சற்று விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அடிப்படையான திட்டங்களையும் யூகங்களையும் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கற்பனையான கவலைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை உறுதியாக எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சற்று சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு தேவையற்ற எண்ணங்கள் விலகி ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருந்து வந்த குழப்பங்கள் முற்றிலுமாக விலகி நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இந்த வேளையில் சாதகமாக அமைகிறது. வயல் சார்ந்த பணிகள் கடுமையாக இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை என இரு நாட்களுமே இந்த ஆடி மாதம் முழுவதும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும்.